பதினாலு முப்பத்தி நாலு.
நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த நாற்பது நாள் லக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் நாற்பது வருஷம் உங்கள் அக்கிரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள்.
இது என்ன மன்னிப்பு? இவங்க சுத்தி பார்த்தாங்க, கோவப்பட்டு கொள்ளை நோயில வாதிப்பேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் மோசையை போய் கதறி கேட்டாரு. சரி ஓகே, உன் வார்த்தையின்படி அவங்களை என்ன பண்ணிட்டேன், மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு. பின்னாடி திருப்பி மோசே கிட்ட சொல்றாரு, அவங்க அக்கிரமத்தை நான் மன்னிக்க மாட்டேன், நாற்பது நாள் நாற்பது வருஷம் சுத்தி வரட்டும்ன்றாரு. இது என்ன விதமான மன்னிப்பு? பல நேரத்துல கர்த்தர் சில பாவங்களை மன்னிச்சிடுறாரு, ஆனா அதோட எஃபெக்ட் மட்டும் அப்படியே இருக்குது. நம்ம சில நேரத்துல சொல்றோம்ல, எல்லாம் நீங்க சில நேரத்துல சில பாவங்கள் செய்வீங்க, அந்த பாவத்துக்கான ஒரு பலனை உடனே கட்டளையிட்டுவார், உடனே நடந்துரும், ஏதோ ஒண்ணு நடந்துரும். ஆனா நீங்க போய் கதறி கேட்ட உடனே மன்னிச்சிட்டார், உங்களுக்கு அந்த தேவ பிரசன்னம் திருப்பி கிடைச்சிடும். ஆண்டவர்கிட்ட போய் உபவாசம் பண்ணியோ அழுதோ ஏதோ ஒண்ணு கேட்கறீங்க, கர்த்தர் மன்னிச்சிட்டார். மன்னிச்ச பிறகு உங்களுக்கு என்ன இருக்குது? அந்த ஒரு சமாதானம் வந்துருச்சு, கர்த்தர் மன்னிச்சிட்டாருங்கிறதான ஒரு நிறைவு வந்துருச்சு. ஆமா ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, பழைய ஒரு அபிஷேகம் திருப்பி உங்களுக்குள்ள வருது. ஆனா அந்த பாவம் செஞ்சதுனால ஏற்பட்ட ஒரு எஃபெக்ட் இருக்குல்ல, அது அப்படியே இருக்கும், அது மாறி இருக்காது. ஏன்னு தெரியாது. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அது உங்களுக்கு புரியுமான்னு பாருங்க. இப்ப நீங்க வந்துட்டு ஒருத்தர்கிட்ட நிறைய பேர்ட்ட கடன் வாங்கிட்டீங்க, கடனை வாங்கி வட்டி கிட்டி எல்லாம் ஆயிடுச்சு. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் உங்களை கொலை பண்ற அளவுக்கு அல்லது நெருக்குறாங்க. நீங்க வேற வழி இல்லாம ஆண்டவர்கிட்ட போய் எங்கேயோ ஒரு இடத்துல அழுது புலம்புறீங்க. கர்த்தர் வாக்கு பண்றாரு, நான் உன்னை காப்பாத்துவேன், உன்னை செய்வேன், உன்னை திருப்பி மீண்டும் கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு சமாதானம் வந்துருச்சு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மறுநாள் காலையில கடன் அடைஞ்சிருக்காது. மறுநாள் காலையில என்ன செய்யாது? கடன் அடைஞ்சிருக்காது. அந்த கடன் அப்படியே தான் இருக்கு. ஆனா உங்களுக்கு என்ன இருக்கு? இப்ப ஒரு சமாதானம் இருக்கு. கடன் வாங்கினது தப்பு, பைபிள் கடன் வாங்காது இருப்பாயாக்கன்னு சொல்லியிருக்கு, நான் வாங்கி விட்டேன், இருதயத்துல வாதம் வந்துச்சு, பயங்கர எஃபெக்ட், ஆண்டவரே இனி வாங்கவே மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்கப்பா, கதறி கிதறி ஓகே மன்னிச்சிட்டார். நான் சொல்ற ஒரு உதாரணம், மன்னிச்சிட்டார். ஆனா கடன் அப்படியே இருக்கு. இப்ப நம்ம என்ன எதிர்பார்ப்போம் தெரியுமா? ஆண்டவர் உடனே மொத்த கடனையும் அரு அதிசயமா கடன் வாங்கினவெல்லாம் வந்து மறுநாள் காலையில நீங்க கடன் கொடுக்க வேண்டாம், உங்கள் கடனை நாங்க மன்னிச்சிட்டோம், இனிமேட்டு நீங்க கடனே கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னு நம்ம நினைப்போம். நம்ம நம்ம வியூ அதானே, உடனே ரிலீஸ் பண்ணி விட்டுறணும் நம்மள ஆண்டவர், மொத்த கடனும் இல்லாம நம்ம ஓகே. ஆனா ஆண்டவர் செய்ய மாட்டார் தெரியுமா உங்களுக்கு? அந்த எஃபெக்ட் அப்படியே இருக்கும். இப்ப எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த கடன்காரன் நெருக்கனால நெருக்க மாட்டான், கேப்பான்.
பார்க்கும் போதெல்லாம் கேட்பான், பார்த்து செய்யுங்க, எங்களுக்கும் கஷ்டம் இருக்குதுங்க அப்படிம்பா. அதே கஷ்டம், அந்த கடன் அப்படியே இருக்கும். ஏன் நம்ம எதிர்பார்க்கறது நடக்கலையே? ஒரு சிலருக்கு நடந்திருக்கலாம், நான் பொதுவா காமனா சொல்றேன். நடக்கலையே ஏன் அப்படின்னும் போது கர்த்தர் சில நேரத்துல சில காரியங்களை உணர்த்துவதற்கு உங்களை நாற்பது வருஷம் சுத்த விடுவாரு. இப்போ உங்களை நாளைக்கே கடன் எல்லாம் அடைச்சிட்டா வச்சுங்க, இது என்னுடைய வியூ, நான் அனுபவிச்சதை நான் சொல்றேன், கடன் இல்ல வேற ஒரு விஷயத்துல. உடனே உங்களுக்கு மன்னிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அதோடைய எஃபெக்ட் தெரியாது. ஆ ஓகே, நேத்து ஒருத்தன் வந்து நெருக்குனா இன்னைக்கு போய் கேட்டோம், நாளைக்கு காலைல ரிலீஸ் பண்ணிட்டாரு. இப்ப நமக்கு என்ன ஆயிடும் தெரியுமா? Praise the Lord. ஆனால் இதயத்தின் ஆழத்துல அந்த எஃபெக்ட் தெரியாது. இப்ப என்ன பண்ணுவோம் தெரியுமா? திருப்பி ஒரு வாரம் கழிச்சு திருப்பி கடன் வாங்குவோம். ஏன்னா மன்னிக்கிற ஒருத்தர் இருக்கிறார். மறுநாள் காலையில அவர் என்ன பண்ணிட்டாரு? மன்னிச்சிட்டாரு. இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடனை நீ லைஃப் லாங் வாங்காம இருக்கிற ஒரு முடிவு எடுப்பீங்கல்ல, அது வரைக்கும் உங்களை சுத்தல்ல விடுவாரு. அதுக்கப்புறம் நீங்க தீர்மானம் பண்ணி, எப்பா சாமி இனி வாங்கவே மாட்டேன்னும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடைச்சிக்கிட்டே வருவார். கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கான வழிவாசலாம் திறப்பாரு. நீங்க அடைச்சு முடியும் போது யாராவது ஒருத்தர் கிரெடிட் கார்டுக்காரன் வந்து கேட்பான், சார் கிரெடிட் கார்டு வாங்கணுமா? வீட்டு பக்கமே வராதம்பிங்க. யாராவது அவனே போன் பண்ணி பேங்க்காரன் கேட்பாங்க, சார் உங்களுக்கு லோன் அப்ளை ஆயிருக்கு, ஒரு டாக்குமெண்ட் வேண்டாம், உங்களுக்கு லோன் வேணுமா? போனை கட் பண்ணும்பீங்க. ஏன்? நான் அந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன். சில நேரங்களில கர்த்தர் உனக்கு கானானுக்குள்ளே போக விடாதபடிக்கு கதவை அடைக்கிறார். நாற்பது வருஷம் சுத்த விடுறாரு. இல்லைங்க மன்னிச்சிட்டாரு, மன்னிச்சிட்டாரு, நான் மனம் திரும்பிட்டேன், நீ மனம் திரும்பிட்ட, ஆனாலும் நாற்பது வருஷம் சுத்து. அந்த சுத்துறதுக்கு பின்னாடி கர்த்தர்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. இது நம்மை நம்மை உணர்த்த வைக்கிறது. இனி எக்காலம் கொண்டு உன் வாழ்க்கையில நீ நெகட்டிவா பேசவே கூடாது. நல்லா கவனிச்சிங்களா? இந்த நாற்பது வருஷம் கழிச்சு கானானுக்குள்ள போகும்போது இஸ்ரவேல் ஜனங்க யோசுவா கிட்ட நெகட்டிவாவே பேசவே மாட்டாங்க. நெகட்டிவா பேசவே மாட்டாங்க. எல்லா சண்டைக்கும் தைரியமா போவாங்க. இந்த நாற்பது வருஷம் சுத்தின எஃபெக்ட் இருக்குல்ல, அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேட்டு அவிசுவாசமா பேசணும், தொலைஞ்சோம், சுத்த விட்டுருவாரு நம்மள. அதுல இருந்து பேசவே மாட்டான். எந்த ஊருக்கு போனாலும் வேவ பாத்துட்டு. எப்ப தெரியுமா இஸ்ரவேலன் பயப்படுறது இல்ல? இன்னைக்கு வரைக்கும் பயப்படுறது இல்ல அவன். இன்னைக்கு வரைக்கும் சொல்றதே இல்ல, ஐயோ அவங்க எங்களை அடிப்பாங்கன்னு. இவன் தான் சொல்லுவான், எல்லாரையும் அடிப்பேன். இந்த தைரியம் ஏன் வருது தெரியுமா? நாற்பது வருஷம் சுத்தினாம்ல ஒரு நாள், அதுல இருந்து அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம தான்டா கிங் எல்லாத்துக்கும், நம்மளை தான் ஆண்டவர் வச்சிருக்காரு, நாம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்னைக்கு போட்ட விதை நாலாயிரம் வருஷம் இன்ன வரைக்கும் அவன் எவனுக்கும் பயப்படுறது இல்ல. சில நேரங்களில கர்த்தர் உனக்கு விசுவாசத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆண்டவர் சுத்த விடுறாரு.
ஏற்கனவே பேசின வார்த்தை, ஏற்கனவே செய்த காரியம், இதனால் ஏற்பட்ட விளைவு. கர்த்தர் உனக்கு படிப்பினை சொல்லி கொடுக்கிறார். படிப்பினை. அதை திருப்பி உன் லைஃப்ல செய்யக்கூடாது பாருங்க. அதை திருப்பி நீங்க செய்யவே கூடாது. அதுக்காக கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த பாதையில உங்களை நடத்துறாரு. அந்த நாற்பது வருஷம் நடக்க நடக்க நடக்க, ஐயோ இப்படி பேசி விட்டோமே, ஒரு வார்த்தை பேசுனதுக்கு நாற்பது வருஷமா இப்படி ஆண்டவருக்கு விரோதமா பேசி நாற்பது வருஷம் சுத்துறோமே, இனி முறுமுறுக்கவே கூடாது. நீ உன் லைஃப்ல முறுமுறுக்க கூடாது. அந்த அளவுக்கு கர்த்தர் உன்னை உருவாக்கிடுவார். ஆனா அதுக்கு பின்னாடி அவர் திட்டம் ஒண்ணு இருந்துச்சு, அருமையான திட்டம். அதை நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. இப்ப அவங்க யாரை பார்த்து பயந்தாங்க வாசிங்க. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றை வாசிங்க.
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள்.
மிகவும் பெரிய ஆட்கள்,
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய
ராட்சதரின் பிறவியான ஏனாக்கின் குமாரனாகிய ராட்சதரை.
ராட்சதரையும் கண்டோம்.
இப்ப பாருங்க, இவன் பயந்தது யாரை பார்த்தனா, ராட்சதனா ஜெயின்ஸ், இங்கிலீஷ்ல ஜெயின்ட்னு இருக்கும், பயங்கரமான ஆளுங்க இருக்காங்க. ரெண்டாவது வாசிங்க.
நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டு கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரம்ப செய்தார்கள்.
அவங்க பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க யாரை பார்த்து பயப்படுவாங்கன்னா ராட்சத பிறவியான. இருபத்தி எட்டு வாசிங்க.
ஆனாலும் அந்த தேசத்திலே குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் மிகவும் பெரியவைகளுமாய் இருக்கிறது. அங்கே ஏனாக்கின் குமாரரையும் கண்டோம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவன் யாரை பத்தி பேசுறானா, ஏனாக்கின் குமாரனாகிய ராட்சதர், பயங்கரமான ஜெயிண்ட், இவங்கெல்லாம் அங்க இருக்காங்க, அங்க போகவே முடியாது. அவன் அதிகமா பயந்தது யாரை பார்த்தனா ராட்சத பிறவியான ஏனாக்கின் புத்திரர். அமலேக்கியரை பார்த்து அவனுக்கு பயம் கிடையாது. ஏன்னா அமலேக்கியரை யாத்திராகம பதினேழுல ஜெயிச்சுட்டான் அவன், யோசுவாவை ஜெயிச்சாச்சு. அவனுக்கு பயம் யாரை பார்த்துனா இந்த ராட்சத பிறவியான இந்த ஏனாக்கின் புத்திரர். இருபத்தி எட்டுலயும் சொல்றாங்க, முப்பத்தி மூணுலயும் சொல்றாங்க, அங்க இருக்கிறாங்க ஜெயிண்ட் இருக்கிறாங்க, அதுவும் குறிப்பா ஏனாக்கின் புத்திரர் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கர்த்தர் நாற்பது வருஷம் சுத்த சொன்னார்ல, இவங்க சுத்தி வந்தாங்கல்ல, வாசிங்க நியாயாதிபதி புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் வசனம் வாசிங்க.
கானான் தேசத்திலே நடந்த சகல யுத்தங்களையும் அறியாதிருந்த இஸ்ரவேலராகிய அனைவரையும் சோதிப்பதற்காகவும் இஸ்ரவேல் புத்திரரின் சந்ததியாரும் அதற்கு முன் யுத்தம் செய்ய அறியாதிருந்தவர்களும் அவைகளை அறியும்படி பழக்குவிப்பதற்காகவும் கர்த்தர் விட்டு வைத்த ஜாதிகள் யார் என்றால், பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் சகல கானானியரும் சீதோனியரும் பாகால் எர்மோன் துவக்கி ஆமாத்திற்குள் பிரவேசிக்கும் வரைக்கும் லீபனோனின் மலைகளிலே குடியிருக்கிற ஏவியருமே.
ம் பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் சகல கானானியரும் சீதோனியரும் எங்க ஏனாக்கின் புத்திரர் இல்ல பாருங்க.
எந்த ஏனாக்கின் புத்திரரை பார்த்து இவங்க பயந்தாங்களோ, எண்ணாகமம் பதிமூணு இருபத்தி எட்டு முப்பத்தி ரெண்டுல அந்த ஏனாக்கின் புத்திரர் நாற்பது வருஷம் கழிச்சு உள்ள நுழையும் போது இல்லை. இப்ப இவங்க நாற்பது வருஷம் சுத்திட்டு வரத்துக்குள்ள இவங்க டாப்பா பார்த்து யாரை பயந்தாங்க? நம்பர் ஒன், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யாரை பார்த்து பயந்தாங்கன்னா ஏனாக்கின் புத்திரராகிய ராட்சசர். இப்ப சொல்லும் போது சொல்றாரு, பெலிஸ்தரின் ஐந்து அதிபதிகளும் கானானியரும் சீதோனியரின் ஆமான் எர்மோன் துவக்கி பாகாத்குள் குடியிருக்கிற ஏவியருமே. அப்ப வசனம் தெளிவா சொல்லுது, ஏனாக்கின் புத்திரர் அங்கே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாற்பது வருஷம் அவங்கள சுத்த சொன்னதுக்கு காரணம், அவங்க சுத்தி வருவதற்குள்ளாக அவங்க யாரை பார்த்து பயந்தாங்களோ அவன் இப்பொழுது அங்கே இல்லை. அந்த சந்ததியை கர்த்தர் அங்கிருந்து ரிமூவ் பண்ணிட்டார். பல நேரத்துல கர்த்தர் உங்களை சுத்தி வர சொல்றது காரணம் என்ன தெரியுமா? நீங்க யாரை பார்த்து பயந்தீங்களோ, எதுக்காக நீங்க கவலைப்பட்டீங்களோ, அந்த சுச்சுவேஷனை கர்த்தர் மாத்துறதுக்கு தான். அது கர்த்தர் டைம் எடுத்துக்கிறாரு. அதுக்காக தான் உன்னை சுத்த சொல்றாரு. ஒரு பக்கம் உங்களை சுத்த சொல்றதுக்கு காரணம், இனி லைஃப்ல அவிசுவாசமா பேசக்கூடாது, நம்மளை உருவாக்குறது. இன்னொன்னு உங்களை சுத்த சொல்றது காரணம், உனக்கு எதிரான சூழ்நிலைன்னு ஒண்ணு இருந்துச்சு இல்லையா, அந்த சூழ்நிலையை மாத்தி அமைக்கிறதுக்கு கர்த்தர் டைம் எடுக்கிறார். ஏன்னா இப்ப நீங்க மாத்த மாட்டீங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை கானானுக்குள்ள போக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாலும் அவன் போய் உள்ள பயந்துகிட்டே இருப்பான். அவன் பயப்படுறது மட்டும் இல்ல, அவன் பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவான். என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிடுவான் தெரியுமா? அங்க ராட்சசன் இருக்கிறான், ஐயோ அவன் மோசமானவன். இப்போ நமக்கு அப்படித்தானே சொல்லி கொடுத்து வச்சிருக்கிறாங்க, பிசாச பயங்கர எஃபெக்டா, ஐயோ இருட்டுல பிசாசு இருப்பான் பார்த்து எல்லாம். நான் தான் சொல்லுவேன், ஆண்டவரை பத்தி பேசுறதை விட பிசாசை பத்தி நிறைய பேசுற குரூப் ஒண்ணு இங்க உட்கார்ந்துருக்கு. பிசாசை பார்த்து பயப்படுற குரூப் ஒண்ணு இருக்கு. இவங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றாங்களோ இல்லையோ, பிசாசை கட்டி ஜெபம் பண்றதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நல்லா கவனிங்க, உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் தான் பெரியவர். நீ ஏனாக்கின் புத்திரராகிய ராட்சதரை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏ உலகத்தையே ஜெயித்தவர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு எதுக்கு பயம்? நீ பிசாசின் மேல அதிகாரம் உடையவனா இருக்கிறதுக்கு தான் கர்த்தர் உன்னை வச்சிருக்கிறார். சகல அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு சில ராட்சத பிறவிகள் சில காரியங்களை கண்டு சிலர்லாம் பாத்தீங்கன்னா சில ஆட்களை பத்தி நல்லா கவனிங்க, நான் சொல்றத நீங்க தப்பா புரிஞ்சிடக்கூடாது. இந்த சில அதிகாரத்துல இருக்கிறவங்க, சில பதவியில இருக்கிறவங்க சில நேரத்துல நம்மளை பார்த்து கொஞ்சம் பேசுவாங்க. உன்னை ஒழிச்சு கட்டுறேன் பாரு, நீ எப்படி சர்ச்சை நடத்துற பாரு, எப்படி ஊழியம் பண்ற பாரு, உன்னை அப்படி ஆக்குற பாரு, இப்படி ஆக்குற பாரு. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பயம் வரும், நிச்சயம் பயம் வரும். எலியாவுக்கே வந்துருச்சே. யேசபேல் சொன்னோன்னா என்ன வந்துருச்சு? எலியாவுக்கே வந்துருச்சு. ஆனா எலியா யார்? அதுக்கு முன்னாடி அக்கினி இறக்குனவரு. எலியா நானூறு தீர்க்கதரிசியை கொண்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு பதவியில் இருக்கிற ஆள் ஒண்ணு சொன்னோன்னு என்ன வந்துருச்சு? பயம் வந்துருச்சு. அதே மாதிரி நமக்கு வரும். ஆனா கர்த்தர் என்ன சொல்றார் தெரியுமா? எலியா, யேசபேல் உன் தலையை வாங்குவேன்னு சொல்றா, நான் சொல்றேன் நீ மரணமே அடைய மாட்ட, மேகத்துல ஏறி மேல போயிடுவ.
இதுதான் கர்த்தர் கொடுக்கிற டிஃபரன்ஸ். பல நேரத்துல மேல உட்கார்ந்து இருக்கிறவன் என்ன சொல்றான்னு கேட்காதீங்க, யார் என்ன பண்ண போறாங்கிறத கேட்காதீங்க. அது மேல அதிகாரியா இருக்கட்டும், உங்களுக்கு ஆபீஸ்ல இருக்கிற மேலான ஆளா இருக்கட்டும், அல்லது பதவியில இருக்கிறவங்களா இருக்கட்டும், அல்லது யார் வேணாலும் இருக்கட்டும், உங்களையும் என்னையும் அழிக்கிற அதிகாரம் யார் கையிலும் கர்த்தர் கொடுக்கவே இல்லை. நீங்களும் நானும் மரணத்தை ஜெயமாய் விழுங்குகிறவர்கள், மேகத்தில் ஏறி மேலே போக வேண்டியவர்கள். உங்களை என்னையும் ஒழிக்கிற அதிகாரம் யாருக்கு இல்ல. ஆனா சில நேரத்துல அந்த ஆளுங்க சொல்லும் போது நம்மளை கர்த்தர் கொஞ்சம் சுத்த விடுவாரு. கர்த்தர் கொஞ்சம் சுத்த விடுறாரு. ஏன்னா நீ பயந்துட்ட, ஐயோ அவர் இப்படி சொல்லிட்டாருங்க, என்னங்க பண்றது? சில பிளான்ஸ் எல்லாம் கர்த்தர் நமக்கு காட்டுவாரு, சில காரியங்கள்லாம் கர்த்தர் இப்படி செய்வார். சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள ஒரு பயம் வரும். ஐயோ இதை நம்மளால செய்ய முடியுமா, இதை பண்ண முடியுமா? அதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, முதல்ல நம்மளை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுவாரு விசுவாசத்துல. நீங்க பயந்தீங்கன்னா அதை செய்ய முடியாது. அதனால கர்த்தர் என்ன பண்ணுவார், ப்ரிப்பேர் பண்ணுவார். சில நேரத்துல கர்த்தர் கொடுக்கிற ப்ராஜெக்டா தான் இருக்கும். ஆனா நம்ம ரொம்ப கடினப்படுறோம், கஷ்டப்பட்டு சுத்துறோம், இது செய்ய முடியல, அங்க போறோம் இங்க போறோம். ஏன் தெரியுமா? அப்படி உங்களுக்குள்ளேயே ஒரு பயம் இருந்து ஆட்டு விக்குது. இது நடக்குமா, செய்ய முடியுமா, இப்படி நடக்குமா, வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள இருந்தே ஒரு நெகட்டிவ் கிரியை செய்யுது, அவிசுவாசம். அதனால கர்த்தர் சொல்றாரு, சுத்தி வா, ஆனா நடக்கும், கம்பல்சரி நடக்கும். ஆனா நீ விசுவாசத்தோட இல்ல, இந்த ராட்சதனை ஜெயிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் என் கையில கொடுப்பாருன்னா நீ நாற்பது வருஷம் சுத்த வேண்டியே இருக்காது. கர்த்தர் அப்பயே அவனை ஜெயித்து நாட் தேசத்தை கொடுக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அது சுத்துறதும் சுத்தாததும் நம்ம கையில தான் இருக்குது. அது உடனே வர்றதும் தூரமா வர்றதும் நம்ம கையில தான் இருக்கு. சில நேரத்துல கர்த்தர் ஏன் அந்த நடுவுல தடுப்பணையை போடுறாரு அப்படின்னா, உங்களுக்காக கர்த்தர் அதை செய்கிறார். ஒரு பக்கம் உங்க எதிரியை கிளியர் பண்றாரு, ஒரு பக்கம் உங்களையும் விசுவாசத்துல வளர்க்கிறார். அதை திருப்பியும் சொல்றேன், கர்த்தர் எதை செய்தாலும் நன்மைக்கு எதுவாய் தான் செய்வார். கர்த்தர் கரத்தில் தீமை என்பது கிடையவே கிடையாது. கர்த்தர் சுத்த விட்டாலும் நல்லது, கர்த்தர் கதவடைச்சாலும் உள்ள தோட்டத்துக்குள்ள போக விடாம விட்டாலும் நல்லது, கர்த்தர் பேழைக்குள்ள விட்டு கதவடைச்சாலும் நல்லது. அதுக்கு பின்னாடி உங்களுக்கும் எனக்கும் நன்மைதான் இருக்குமே ஒழிய ஒரு நாளும் தீமை என்பது அதில் இருக்கவே இருக்காது. ஒன்னு ஸ்பிரிச்சுவலி வளர்ப்பாரு, இல்ல உலக பிரகாரமா வளர்ப்பாரு. எப்படியோ ஒண்ணு நம்மளை உருவாக்குவதற்கு தான் கதவு அடைக்கப்படுகிறது. ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு ஏன் அவர் பூட்டுகிறார் என்றால் அந்த கதவுக்கு பின்னால் கர்த்தர் நன்மையான காரியங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கும் நிறைய காரியங்கள் அடைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். நிச்சயம் ஒரு நாள் கர்த்தர் கதவை திறப்பார். நோவாவுக்கு கதவை திறந்தார். ஜீவ விருட்சத்துக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? கதவை திறந்தார். நாற்பது வருஷம் கழிச்சு கானானியருக்கு அந்த தேசத்தை இஸ்ரவேல் கையில கொடுத்தார். அந்த தேவனும் உங்கள் கையில அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து கொடுப்பார். ஆனா இப்ப அடைச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுவார். அல்லேலூயா.